The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய பாலையா அவர்கள் நடித்திருக்கக்கூடிய indian 2 படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம்.
ஐயா தாங்க சொன்னேன், ஐயா கமல்ஹாசனுங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஐயோ, படத்தில் இருக்கிறத பார்த்தா க கமலஹாசன் படம் மாதிரி இல்லையே, பாலையா நடித்த மாதிரி தானே இருக்கு. என்ன இருக்கோ அதை தானே சொல்லி ஆகணும்.
ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு
ஸோ அப்படி ஒரு
அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார்.
படம் தான் இன்னைக்கு indian 2 வெளியே வந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இந்தியன் ஒன் வெளியாகிச்சு. அதோடு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு தாத்தா வரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு பாடலை வச்சு ரொம்ப வைபேத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தை பற்றி என்ன அந்த படம் சொல்லுது, அந்த படத்தை எப்படி எதிர்பார்த்து போனோம், அந்த படம் எப்படி அமைஞ்சிச்சு அப்படின்றது தான் இந்த படத்தில் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன குரல், படம் பார்த்தியா, எப்படி இருந்துச்சு?
படம். இல்லைங்க, இது எதிர்ப்பு நான் எதிர்பார் பெருசாக எதிர்பார்க்கல. சரி போய் பார்க்கலான்னு பார்த்தேன், ஆனால் எதிர்பார்க்க வச்சுட்டாங்க.
ஏன் இப்படி உளர்ற?
கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு போயிருக்கலாமோ.
அதாவது கமல், அதாவது என்ன என்ன ஒரு விஷயம்னா, இந்த படம் வந்து ஒரு நாலு நம்மளை மாதிரி நான் ஒரு யூடியூபர்,
கொஞ்சம்.
ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிறாங்க. சமூகத்தில் நம்ம லஞ்ச லாவண்யத்தை பற்றிலாம் பேசுகிறோம்ல, அந்த மாதிரி படத்தை எடுத்து லஞ்ச லாவண்யத்துக்கு எதிராக ஒரு கோவத்தை கொண்டு அதில் சித்தார்த்து, பவானி சங்கர், இந்த மாதிரி ஜகா, இந்த மாதிரி நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிறாங்க.
ஆமாம்.
சேர்ந்துக்கிட்டு அங்கே இருக்கிற லஞ்சம், ஊழல் இதெல்லாம் என்னென்ன நடக்குது, அந்த அதிகாரிகள் என்னென்னலாம் பண்ணுறாங்க, இதையெல்லாம் பற்றி ஒரு வீடியோக்களாக போடுறாங்க. அப்புறம் நம்மளால் இதை பற்றி எதுவுமே மாற்றம் செய்ய முடியாது, நம்ம வெறும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு வரும்போது இதையெல்லாம் மாற்றணும்னா ஒரு தாத்தா வேணும் அப்படின்றபோது தான் இந்த இந்தியன் தாத்தா கேரக்டரை வந்து உள்ளே கொண்டு வராங்க. இவங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் எந்த அளவுக்கு ஒரு இளைஞர்களை இந்த மாதிரி விஷயங்களை கோபம் எழுத வைக்கிது அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்க. அதை ட்ரெண்ட் பண்ணி அந்த தாத்தா கொண்டு வர வைக்கிறாங்க. இந்த தாத்தா அந்த ஊழலை ஒழிச்சாரா இல்லையா அப்படின்றத பற்றி தான் இந்த படம். இன்னும் சொல்லப்போனால் முதல்ல கம்ப கம்பேக் தாத்தா அப்படின்னு கொடுக்குறவங்க, அப்புறம் கோ பேக் தாத்தாவா எப்படி மாறுது, இந்த கிடையில என்ன இந்த ச இந்த படம் நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்துடைய கதையே. இந்த படம் என்ன எப்படி இருந்துச்சு பார்த்தோன்னா, என்னடா இது படத்தை பார்த்துட்டு உட்காந்ததுலேருந்து மூணு மணி நேரம் ஓடுது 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 ஒரு மூணு மணி நேரம் போயிட்டு இருக்குது. ஒரு தாத்தா ஒரு கேரக்டர் பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நீ ஒன்று கவனிச்சேன்னு தெரில, தாத்தா கேரக்டர் வர முன்னாடி வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட படம் நல்லா இருந்துச்சு.
ஆ ஐயோ.
சித்தார்த் ஏன்னா படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சித்தார்த் வராரு.
ம்
ஒரு ஒரு பொண்ணு வந்து குதிச்சு இறந்து போகிறாங்க தனக்கு போஸ்டிங் போடலன்னு. உடனே இதுக்கு எதிராக வந்து சித்தார்த் வந்து போராட்டம் பண்ணுறாரு, அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் கூட படம் நல்லா இருந்துச்சு. தாத்தா வந்ததுக்கு அப்புறம் தான் தாத்தா ஒரு கேரக்டருக்கு போறாரு, தாத்தா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாரு, இவங்க ஒரு பக்கம் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்னடா படம் போயிட்டு இருக்குது ஒரு பக்கம் அப்படின்னா, ஒன்றுமே இல்லாத படமா, டேய் இது சங்கர் படமாடா இது அப்படின்ற மாதிரி இருந்து போச்சு. சங்கர் இது சங்கர் படம்னா இந்தியனோட யார் படம்டான்ற மாதிரி இருக்கு. அப்போ இந்தியனோட சங்கர் படம் இது யார் படம்டா அப்படின்ற அளவுக்கு படத்தை போட்டு குழப்பி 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 போட்டு போட்டு நார் அடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுதான் இந்தியன் டூவா வெளியே வந்திருக்கதா பார்க்குறோம். இதில் இன்னொன்று என்னன்னா,
நாளைக்கு என்ன நார் அடிப்பாங்க கமெண்ட் பாக்ஸ்ல.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
நீங்க பார்த்துருப்பீங்க அந்த படத்தை.
ஆ
அந்த படத்துல வந்து பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்கல்ல. உங்களுக்கு அந்த படத்தை இந்த இந்த விஷயம் ஏன்னா படத்துல என்ன தெரியுமா ஒரு பெரிய சிரமம், நம்ம வந்து ஐடியாலஜிக்கலாக சங்கருக்கு நேர் எதிரான நம்ம இந்த ஆள் வந்து எப்போவுமே ஊழல் லஞ்சன்ற பேரில் ஊழலை ஒழிப்பேன் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு நம்ம கண்ணையே குத்துவார் இந்த சங்கர்.
ம்
சரி ஏதோ ஒன்று ஐடியாலஜிக்கலாக ஏதாவது ஒன்று பேசுவார், நம்ம அப்படி வந்து ஒரு கண்டென்ட் நம்ம கிடைக்கும் இந்த ஆளை வச்சு செய்யலன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் எதிர்க்க கூட இந்த நிலமை வரக்கூடாதியா. ஏன்னா ஏதோ ஒரு சீனு நமக்கு எதிராக எடுத்தால் கூட நல்லா எடுத்துருக்கணும்ல. அப்படி கூட இந்த படத்தில் ஒரு சீன் கூட நம்ம டச் பண்ணுற மாதிரியோ ஒரு விஷயத்தை எடுக்கிற மாதிரியோ ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குதுயா இந்த படத்தில். ஏதோ இந்த ஒரு சீன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு உன்னால ஒரு சீன் ஏதாவது சொல்ல முடியுமா இந்த படத்தில்?
ஆ, இந்த, ஆ, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம்.
படம் படத்தில் ஃபுல்லாக போகிறப்ப கடைசியில் பார்த்தோன்னா ஆடியன்ஸே தேட்டரில் காமிச்சாங்க. அந்த சீன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நம்மள மாதிரி அங்கே ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அது அப்புறம் படத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம ரவிவர்மனோட சினிமோட்டோகிராஃபி நல்லா இருந்தது.
ம்
அப்புறம் படத்தில் இருக்க ஆர்ட் டைரக்ஷன்ஸு எல்லாமே சூப்பராக இருந்தது.
என்ன இருந்தாலும் படத்துல லாஜிக் கிடையாது, படத்துல வந்து ஸ்கிரீன் பிளே ஒழுங்கு கிடையாது, படத்துல படத்துல ஒரு வசனம் ஒழுங்கு கிடையாது.
எங்க கொஞ்சமாச்சும்
அப்புறம் என்ன நீர் எங்க வந்தீரு?
அப்புறம் என்ன ஆர்ட் இருந்து என்ன பிரயோஜனம், லைட்டிங் இருந்து என்ன பிரயோஜனம், அஞ்சு பேர் அஞ்சு பேர் உயிரை கொடுத்து இந்த படத்தை எடுத்து என்ன பிரயோஜனம் இருக்கு இந்த படத்துல?
ஏங்க ஏங்க கொஞ்சமா நீ நெகட்டிவா பேசுற, கொஞ்சமாச்சும் நான் பாசிட்டிவா பேசுறேங்க, பேசுறேங்க.
ஆ சரி,
அப்புறம் அது நீங்க சொல்றதுக்கு வர டயலாக் ரைட்டிங் சரியில்லைன்னு சொல்றீங்க. எனக்கு தெரிஞ்சு சுஜாதா அப்படின்ற ஒரு நல்ல ரைட்டர் இருந்தாங்க சங்கர் சாருக்கு. ப்ரீவியஸ் படத்துல நல்லா எழுதுவாங்க. நான் அதெல்லாம் சொல்ல வரல, அவங்க யாரா வேணா இருக்கட்டும், நல்ல நல்ல ரைட்டரை நான் ஆதரிச்சுட்டு தான் போவேன். நல்ல ரைட்டர் அவங்க, அவங்களோட வசனங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த படத்துல நான் ரொம்ப மிஸ் பண்றேன் டயலாக் வந்து அந்த எமோஷனலாக யாருக்குமே கனெக்ட் ஆகாததுக்கு ஒரு காரணம் சுஜாதா அவங்க இல்லாதது ஒரு ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன். படத்தோட சிறப்பம்சம்னா ஏஐல வாய்ஸை வந்து சூப்பராக மேட்ச் பண்ணியிருக்காங்களே விவேக் சாருக்கு.
ஆமாய்யா இந்த படத்துல ஆமாய்யா நான் அது கூட தப்பா சொல்லிட்டேன்.
ம் ம்
இந்த படத்துல உருப்படியா ஒன்று பண்ணியிருக்காங்க. என்ன என்னன்னா, மறைந்து போன நம்ம விவேக் சார் அதே போல் மனோபாலா, அதுக்கப்புறம் மாரிமுத்து, இப்போ இவங்க மாதிரி இறந்து போனவங்களாம் ஒரு ஸ்க்ரீனில் கொண்டு வந்து ஒரு வருத்தப்பட வச்சாங்க.
ம் அப்புறம்
அப்பா இவ்வளோ பெரிய கலைஞர்களை போய் போட்டு இழந்துட்டோமே அப்படின்னு ஒரு ஒரு எண்ணத்தை கொடுக்க தவிர வேற எனக்கு இந்த படத்தில் சொல்லிக்கிற மாதிரி அங்கே ரெக்கார்டிங்கே ஓடலையே.
கேமரா வாடகைக்கு எடுத்து நீங்க தானே? கேசட்டை மறந்துட்டீங்க, இந்தாங்க. ஐயோ, இதுல எதுவுமே பதிவாயிருக்காதே.
அந்த மூணு பேரை இன்னைக்கு இழந்துட்டோம், இந்த நல்ல கலைஞர்களை மறுபடியும் ஒரு காட்டி ஒரு வருத்தப்பட வச்சாங்களே தவிர வேற இந்த படத்தை சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படின்றதான் பார்க்குறோம். இன்னொன்று என்ன தெரியுமா, இந்த தாத்தா வராரே கதற விட போறாரேன்னு சொல்கிற ஒரு பாட்டு ஒன்று. இந்த பாட்டு வரும்போதெல்லாம் நான் வந்து அனிருத்தை போட்டு குதறிக்கிட்டு இருந்தேன்.
ம்
என்னையா பாட்டுங்கிற பேரில் காதை கற்ப காதை கற்பழிச்சிட்டு இருக்கான் ஓட்டிகிட்டு இருந்தோம்.
ஐயோ.
ஆனால் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, படம் வந்ததுக்கு அப்புறம் தெரியுது அது அந்த படத்தில் நம்ம கொடுத்துருக்க அலாட்மெண்ட்டுன்னு அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு.
ம்
ஆக மொத்தம் இந்த படத்தில்
நான் இன்னொன்று சொல்லணும், இந்த அந்த தாத்தா வராரு, அது நிறைய பேர் ஓட்டாங்க, ட்ரோல் பண்ணாங்க. அந்த படம் தேட்டரில் அந்த பாட்டு கேட்குறப்ப பீட்டெல்லாம் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆடணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸ்க்ரீன்ல எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது.
ம்
பிரியா பவானி சங்கர் மூ அவங்க மெயினாக அந்த பாட்டில் நிறைய இடத்துல வராங்க, அவங்களுக்கு அந்த ஸ்டெப்பு போடுறது பத்தலையோ அப்படின்ற மாதிரி சின்னதாக தோணுச்சு.
யா ஆ அப்ப நீ அந்த பொண்ணை மட்டும்தான் பாக்குற.
ஆனால் நல்லா தான் ஆடினாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க பாட்டை. இல்ல கியூட்டா தான் இருந்தது. பட் அது பீட்டு வந்து நல்லா ஹெவியா போயிட்டு இருக்கப்ப இந்த புள்ள இந்த காலேஜ்ல வெக்கப்பட்டு சில பிள்ளைங்க ஆடல, அந்த மாதிரி அந்த பிள்ளை ஆடிட்டு இருந்தது. மேபி அந்த கேரக்டரும் அந்த ரொம்ப சாஃப்டான கேரக்டர்னால அப்படி ஆடினாங்களா என்னன்னு தெரியல.
ஐயோ ஐயோ முதல்ல அந்த இந்தியன் தாத்தா கேரக்டரு ஒரு ஊழல் ஒழிக்க வராரு, ஒரு பெரிய இதாக காட்டுறாங்கல்ல, அப்படி வர்றது தாத்தா இருக்கு ஒரு டப்பாங்குத்து பாட்டு போட்டு வரவேற்கிறாங்க.
ம் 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 ஆ
கம்பேக் தாத்தாவே போதும், கம்பேக் இந்தியனே போதும் அந்த பாட்டுக்கு, அந்த படத்துக்கு.
கஷ்டமா தான் இருக்கு.
இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எதிரி உடந்த நிலமா வரக்கூடாது. ஏன்னா இப்படி ஒரு படத்தை இவ்வளோ டாப்பான ஒரு நபர் ஹீரோடைய கமலஹாசன் அவர் அளவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு அவர் அளவுக்கு நடிக்கக்கூடிய ஒரு நபரே கிடையாது. இந்த கிரிஞ்சு படத்தை எதுக்கு எதுக்கு நடிக்கிறதுக்கு எதுக்குடா கமலஹாசன்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. லெஜண்ட் சரவணாவோ அதான் அந்த பக்கம் போனா பாலையாவோ யாரையும் வச்சு எடுத்துருக்கலாமையா.
ஏங்க
லெஜண்ட் சரவணாலாம் சும்மா தான் கிடக்குறாரு, அவரை வச்சு எடுத்துருக்காரு.
ஏங்க நான்
விட்டு எதுக்கு இந்த படத்துக்கு எதுக்கு கமலஹாசன்?
ஏங்க நான் எதுவும் சொல்ல இல்லை, இவருதான் சொல்றேன்.
அந்த பாயா இருக்கணும்டா.
அதான் இதுதான் படத்துல மெயின் பிரச்சனைனா, ஒரு பெரிய ஜாம்பவான்களே இருக்காங்க இந்த படத்துல. இப்போ இந்த சைடு சங்கர்ன்றது ஒரு பெரிய ஒரு ஜாம்பவான, இந்த பக்கம் கமல் சார் ஆண்டவர்னு சொல்ற நடிப்புக்கு. ஸோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்றப்ப எதிர்பார்ப்புன்றது ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ அந்த எதிர்பார்ப்போட விளைவு தான் இப்போ கிரிட்டிசைஸ் இப்படி படம் ஆயிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன்.
ம் அதான் சங்கர் படத்துல எனக்கு இன்னும் இந்த படம் க சங்கருக்கு ஏதோ க ஏதோ ஆஃப் ஏற்றி இருப்பார் போல.
ம்
படம் வரப்போ எதுவுமே மைண்டுக்கு வரல போல. போடு அன்னியன் படத்துலேருந்து எடு ஸ்கிரிப்டை, அன்னியன் படத்தை வச்சுட்டு அன்னியன் படத்தில் கூட எழுதி வச்சுட்டு போயிடுவாரு.
சட்டியில போட்டு அடிச்சிடா, சட்டி எடுக்கும்போது அதில் இருக்கும். அட்டையை பூச்சி விட்டுனா அங்கே பக்கத்தில் தகடில் எழுதி வச்சிருப்பாங்க. இந்த படத்தை கரும அதெல்லாம் கூட விளக்கம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் உட்காந்து அந்த படத்தை ஏதோ புதுசாக தோணல போல அந்த ஆளுக்கு ஏத்துற மப்புல ஏதோ ஒன்று எழுதி வச்சிருக்காரு போல.
ஆ. ஏங்க படத்தை இன்னும் இன்ஃபர்மேட்டிவா சிலது காமிச்சாங்க. அந்த தாய்லாந்துல தாய்ப்பேல இருக்காரு நம்ம இந்தியன் தாத்தா, அந்த இடத்துல தான் சுபாஷ் சந்திரபோஸ் இருந்தாருன்னு எனக்கு இத்தனை நாள் தெரியல.
ஏ அது சுபாஷ் சந்திர போஸை காட்டினா பரவாயில்லையா, அந்த புள்ள வயிற்றுக்குள்ள நண்டு விடுறதுலயே காட்டி வச்சிருக்கான்.
ஆ.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
இல்ல அங்க அங்கதான் இருந்தாருன்ட்டு எனக்கு தெரியாது. ஆனா பார்த்தோன்னே ஒரு சுபாஷ் சந்திரபோஸ் அங்க இருந்தாருன்றது ஒரு இன்ஃபர்மேஷன்.
அதை எங்க அங்கே சொன்னாங்களா அவங்க?
எங் ஆ சொன்ன இவங்க சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
அது அந்த படத்தை சொல்லியிருக்காங்க.
நம்ம ஜெயராம் அவர் பையன் காளிதாஸ் ஜெயராம் அவர் சொன்னாருன்னு.
ஆ என்னமோ ஒன்று, இதுக்கு எதுக்குடா அப்படி போயிட்டு அப்படி போய் எடுத்திருக்காங்கன்னு தெரில. அதுவும் ஊழல்லாம் ஒழிப்பெல்லாம் பற்றி எடுக்கிறாங்க. அதில் ஒரு படத்தை அதில் ஒரு சீன் வச்சாங்க பார்த்தியா, அதுதான் வந்து சங்கருடைய விஷம். இந்த ஒரு சீனில் மட்டும்தான் வெளியே வந்துச்சு, மற்ற இது எதுலேயுமே ஒர்க் அவுட் ஆகிறதுனால நமக்கு தெரியல. என்னென்னா அந்த மக்கள் வந்து எப்படி கரப்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அப்படி தான் வந்து அந்த கரப்ஷனில் ஒரு பங்காக தான் அவங்களுக்கு இலவசங்களை தராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
என்னென்னா மிக்சி, கிரைண்டர், ஃபேனு, அதான் இந்த டிவி வச்சா பிரச்சனை ஆகிடும் தெரிஞ்சு போச்சு போல்.
ஆ.
என்ன ப்ரொடக்ஷன் அவங்க வேற ஒருத்தவங்களே இருக்கா என்ன ஆ வந்துடும் பிரச்சனை ஆகிடுன்னு சொல்லிட்டு அது வைக்கிற போல.
இது இது எனக்கு பிரச்சனை ஆகிற மாதிரி தான் சரி. ஆ. ம்.
உடனே இது வந்து உங்கள் கரப்ஷனுக்காக கொடுத்தது அப்படின்றாங்க. ஆக மொத்தம் மக்கள் நல திட்டங்களை எப்போதும் வழக்கமாக வைக்கிறவங்க ஒரு விஷத்தை இந்த படத்தில் வச்சுருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். இன்னொன்று எப்போவுமே சரி, இந்த ஊழல் இருக்குல்ல, ஊழல் குறித்து ஒன்று அந்த படம் வந்து சாரமாக சொல்கிற விஷயம் என்னவா நான் புரிஞ்சிருக்கேன் அப்படின்னா, இந்த ஊழல் ஒழிப்பு அப்படின்றது தன்னுடைய வீட்டிலேருந்தே ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
அதாவது தனிநபர் மாற்றம் சமூக மாற்றம், அதை தான் அந்த படம் சொல்ல வரத்தான் நான் பார்க்குறேன்.
எனக்கு அந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சு. வீட்லயே தப்பு இருக்கு, அதை நீ கேளு அப்படின்ட்டு. அது மேபி பார்க்கறதுக்கு சில பேருக்கு பூமரா தெரியலாம், அதை இன்னும் நல்லா எடுத்துருக்கலாம். ஆனால் பட் அந்த இன்ஃபர்மேஷனுன்றது ரொம்ப நல்ல இன்ஃபர்மேஷன். உன் வீட்லேருந்து நீ திருந்த பாரு அப்படின்றது.
அதான் இல்லை, அது சரிதான்.
ம்.
சமூகத்தின் ஊழலுங்கிறது வீட்டிலேருந்து மட்டுமே தொடங்குறது கிடையாது, சரியா?
ம். ம்.
இந்த எலெக்ஷன் சிஸ்டம், இந்த ச இங்கே அரசு கட்டமைப்பு, இது எல்லாத்துலேயும் சேர்த்து தான் ஊழல் வருது. தனிநபர் மாற்றம் சமூக மாற்றம் ஒரு நாளும் வழிவகுக்காது. சமூக மாற்றம் தான் தனிநபர் பண்புகளில் மாற்றம். இதுதான் வந்து அறிவியல் விதிகள். அப்படி இருக்கும்போது இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு கிரிஞ்சாகவும் ஒரு பூமராகவும், கமல் நான்லாம் காலம் போன காலத்தில் கமலுக்கு ஃபேன் ஆனவையா. ஆ
நானும் அதனால தாங்க நான் எதுவும் சொல்லாம இருக்கேன். ஏங்க எல்லாத்தையும் சொல்றீங்க?
நான் ஏன்னா காலம் போன கால நான்லாம் கமல் படத்தை எனக்கு இன்னைக்கு இப்போது டுவெண்ட்டி செவன் ப்ளஸ் ஆக போகுது, சரியா ஏஜ்.
ம்.
இப்போ நான்லாம் வந்து எப்படின்னா ஒரு இருபத்தி மூணு வயது வரைக்கும் கமல் படம் ஒன்று கூட பார்த்தது கிடையாது. ரொம்ப சின்ன வயசில் பார்த்துருப்பேனே தவிர டுவெண்ட்டி த்ரீ வரையும் நான் பார்த்தது.
ஓ.
இந்த அன்பே சிவம்லாம் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே பார்த்தேன். மகாநதி இப்போ இடையில பார்த்தேன். இப்படி கமலுடைய பழைய படங்களில் நான் இப்போ ரீசெண்டாக பார்த்து, ச்சே இவரை மாதிரி ஒரு க க கலைஞன் உண்டா, இவரெல்லாம் இவரல்லவா த இவரல்லவா ஒரு நடிகன், இவரல்லவா கலைஞன் அப்படின்னு சொல்லிட்டு கமலுடைய காலம் போன காலத்தில் நான் கமலுக்கு ஃபேனாக இருக்கிறேன். ஆனால் அது எல்லாத்தையும் வச்சு செஞ்சுட்டாரியா சங்கர். கங்களுக்கு கமல் எவ்வளோ தூரம் அடிமட்டத்துக்கு இறக்கி பண்ண முடியுமோ வசமாக செஞ்சிருக்கிறவர் நம்ம சங்கர் தான். ஏன்னா விக்ரம் படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கமலுக்கு ஒரு பேக்கப் கம்பேக் கொடுத்து எங்கேயோ போனார் விக்ரம் படம். ஏ பாரியா, இந்த வயசுலேயும் இந்த தலைவனை எங்கே கொண்டு போய் ஏற்றிருக்கான் பாரியா அப்படின்னு இருந்துச்சு. அந்த ஆளை இப்படி ஒரு படத்துல கொண்டு வந்து கௌரவம் கௌரவம்னு என்ன போய் கொண்டு வந்து உட்கார வச்சியாப்பா அப்படின்ற மாதிரி கமல் இந்த படத்துல ஒரு கிரிஞ்சு நடிகனா ஒரு உலக நாயகனை கிரிஞ்சாக்கி ஒரு பூமர் அங்கிளாக்கி படமும் அட்டை பொருளா முழுக்க முழுக்க ஒரு பூமரா வந்து இந்த படம் வந்திருக்குன்றதான் பார்க்குறோம். ஆமா, அந்த எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, எங்க போய் கத்துக்கிட்டாங்க இந்த குதிரை ஓட்டுறதெல்லாம்?
ஆ ஏன் அது இடுங்க, ஏங்க
இந்த குதிரை ஓட்டு ஏய் என்ன அது, டேய் என்னடா இது படத்துல அதை போய் ஒவ்வொரு முறையும் காட்டிட்டு உட்காந்து, ஏதோ ஒரு தடவை காட்டிட்டு உட்காந்தாலும் கூட பரவாயில்ல, ஒவ்வொரு முறைக்கும் அது பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
ஏங்க நீங்க இல்ல நெகட்டிவா நீங்க பேசுறதையே பாசிட்டிவா பேசலான்னு வந்தேன். இந்த பாரஞ்சித் படத்துல எங்க வாத்தியார்கிட்ட கேட்பாங்களே, என்ன ஏன் பல்ல புடிச்சு பாக்குறியா அப்படின்ற மாதிரி புடிச்சு புடிச்சு பாத்துட்டு இருக்கீங்க.
இரு இரு இப்படி இப்படி போயிட்டு இருக்காங்க.
நானா
என்னடா படத்துல பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு தடவை வந்தா பரவாயில்ல. அப்புறம் ஒருத்த ஒருத்தவனுக்கு வாயில சுடுறான், எச்சி ஊத்திக்கிட்டே கிடக்குதான், அவர் பாடிக்கிட்டே இருப்பாராம்.
அதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு இல்லைங்க, அதான் எதுக்கு அது சுடுதுன்ட்டு.
ஆ ஏன் அது ஒரு தடவை பண்ணா பரவாயில்லையா, ஒன்பத்தெட்டு தடவையா சொல்லிட்டு இருப்பான். என்ன வர்ம கலைக்கு என்ன மார்க்கெட்டா பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க இந்த படத்துல? அது படமும் மார்க்கெட்டிங்க, வர்ம கலைக்கு மார்க்கெட்டிங்க. ஐயோ அது இப்போ இந்தியன் ஒன்லியே அந்த வர்ம கலை இருக்கும், அது ஒரு சின்ன அளவுல இருக்கும், அது ரசிச்சு. ஆனா படம் போது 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 போயினே இருக்கு. ஏய் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் யா படம்.
அதான் எடிட்டிங் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. அந்த டியூரேஷன் கொஞ்சம் ரொம்ப பெருசா இருந்தது.
ஆ
நிறைய பேர் கட்.
ரொம்ப இருக்கு. இதெல்லாம் கட் பண்ணியிருக்கலாம். எனக்கு என்னன்னா படம் மொக்கையா இருக்குங்கிறது ரெண்டாவது. ஆனா இந்த படத்துக்கு மூணு மணி நேரம் உட்கார வச்சாங்க பாரு. டி உள்ள உட்காந்து எப்படா படம் முடியுங்கிற மைண்டுக்கு என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வர வச்சிட்டாங்க, ஏன்டா படத்துக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி. இப்படி ஒரு படம் அது. இதுல கொடுமை, இதை இந்த கொடுமையில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் இப்படி வருது, இப்படி போகுது. கடைசியில் என்னதான் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா சித்தார்த்தே எந்த சித்தார்த்தை வந்து இந்தியன் டாட்டா வர வைக்கிறாரோ அவரே கோபேக் சொல்லிடுறாரு. இது மாதிரி ஊழல் ஒழிப்புன்னு உன் பேச்சை கேட்டு தான் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இதில் இன்னொன்று என்னன்னு தெரியுமா, அந்த ஆளு கடைசி ஃபைட்டு இருக்குல்ல, கடைசி ஃபைட்டு ஏறத்தாழ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த ஃபைட்டு சேசிங் சீனு.
ம் அந்த சேசிங் சீனு. ஆமாம் ஆமாம்.
ஏய் அது ஏதாவது ஒன்று வச்சிருந்தா பரவாயில்ல, அதுலயே ட்ரிம் பண்ணியிருக்கலாம். இந்த பயிலுங்க போறாங்க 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 புடிய கேஸ் பண்ணாங்க பண்ணாங்க பார்த்தா அவர் ஓடினே இருக்கிறாரு. இது ஒன்று. இதில் மொக்கையா ஒன்று என்ன தெரியுமா, தாத்தா மெட்ரோல ஏறாரா, அடுத்த ஸ்டாப்ல போய் இறங்க போறாரா, அடுத்த ஸ்டாப்ல இறங்க போறாரா, போலீஸ் எல்லாம் அங்கே போயிட்டாங்கன்னா உடனே தாத்தா ரிட்டர்ன் போட்டு ரிட்டர்ன் வர்றாராம். அங்க பார்த்தா போலீஸ் இருக்க மாட்டாங்க. டேய் டேய், எனக்கு எனக்கு அந்த படம் பார்க்கும் போதெல்லாம் திமுக ஒரு பேச்சாளர் இருப்பார் தெரியுமா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
இல்ல நடுவில்
அவர் மைண்டுக்கு வர்றாரு. டேய் எங்க அவர் ஒரு டைலாக் தெரியுமா, டேய் என்ன
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
உங்களெல்லாம் படம் நீ எல்லாம் படம் எடுத்தவனாடா அப்படின்ற மாதிரிதான் அந்த டைலாக் தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குது.
கம்பேக் கொடுப்பாரு, கம்பேக் இந்தியன்ல கம்பேக் சங்கர் அப்படின்னு கம்பேக் கொடுப்பாரு. நான் நம்புறேன். ரொம்ப செய்ய வேணாம்.
இப்படி ஒன்று இது இந்த ரெண்டு பார்த்து
குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணுச்சுங்க படத்தை. நீங்க பக்கத்துல நான் பார்த்த சீட்ல சில குழந்தைங்களாம் அந்த தாத்தா வர எழுந்துச்சு திங்கி திங்கன்னு ஆடிட்டு இருந்தது.
ஆமா ஏன் டாம் அண்ட் ஜெரி மாதிரி ஓடிட்டு இருக்கு அது.
இல்ல என்ஜாய் பண்ணுச்சு, என்ஜாய் என்ஜாய் பண்ணிச்சுங்க குழந்தைங்க, என்ஜாய் பண்ணுச்சு.
அதான் ஏன் டாம் அண்ட் ஜெரி மாதிரி டாம் அண்ட் ஜெரி என்ஜாய் பண்ண தான் செய்வாங்க. அது ஏதோ பாப்பாய் சேனல் நினச்சிட்டு இந்த பிள்ளைங்க பார்த்துருக்கோம். கமலை வந்து பாப்பாயா ஆக்கிட்டேன் அப்படி ஒரு படம் அது. இப்படி இந்த அளவுக்கு ஒரு கமலை வந்து ஆக மொத்த கமலை இந்த படம் வச்சு செஞ்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு படமாக தான் இருக்குது. இந்த படத்தை எக்ஸ்பெக்டேஷனே ஓரளவுக்கு படம் வந்து ஏதோ ஒரு எதிர்மறையாவது கண்டென்ட் கிடைக்கி நம்பி போன எங்களுக்கே இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு சோகத்தை இந்த படம் ஏற்படுத்துன்னு நம்ம எதிர்பார்க்கல. கமலை இந்த அளவுக்கு வச்சு தாறுமாறாக க சங்கரையை வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஒரு பொம்மை படம் மாதிரி என்ஜாய் பண்ண அந்த படத்தை கடைசியில் இப்படி தான் அந்த படம் இருந்திருக்குங்கிறத பார்க்குறோம். நீங்களும் போய் நல்ல ஒரு விலை உய விலை விலை உயர்ந்து நீங்களும் வந்து நல்ல ஸ்லீப்பிங் டேப்லெட்டாக நீங்களும் இந்த படத்தை போய் பார்க்கலாம். தேட்டரில் நல்லா தாலாட்டு போகிற மாதிரி நல்ல சூப்பராக கதைகளை அமைச்சிருக்காங்க. நீங்களும் போய் இந்த படத்தை போய் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் என்ன மாதிரி என்ன ஃபீல் கொடுத்துச்சுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றொரு படம் நிகழ்ச்சி ரிவ்யூவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.